ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கேப்சிகம் சாதம் பண்ண போகிறோம். குடமிளகா சாதம் வாங்க பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், குடமிளகா, இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். நான் இஞ்சி மட்டும்தான் வச்சுருக்கேன். நீங்கள் பூண்டு பிடிக்குன்னா பூண்டும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை போட போகிறோம். சீரகம், மசாலா சாமான்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் போடலாம். போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக அப்புறமா நீங்கள் சாதத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி போடலாம். இஞ்சி சாதம் ஏற்கனவே வடித்து ஆற வச்சுருக்கேன். நல்லா வதங்கினதும் குடமிளகா போடலாம். நான் மூணு குடமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வதக்கலாம். கருவேப்பிலை, புதினா போடுறேன். நான் போடுற மிளகா பொடி வந்து மல்லி, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் வறுத்து பொடிச்ச பொடி. இது போட்டு பண்ணி பாருங்கள். கேப்சிகம் ரைஸ் அட்டகாசமாக இருக்கும். ருசியாக வேணும்னா இப்போ நிறுத்திடலாம். எங்களுக்கு கொஞ்சம் வந்து வேகட்டும், சாஃப்டாக ஆகட்டும்னு வச்சுருக்கேன் நான். இந்த பொடி இடித்த பொடி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் பொடிச்சு வச்சுக்கிட்டா எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு, காய்க்கு, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கு எல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கிட்டோம். இதில் அப்படியே சாதத்தை போட்டு கலந்து எடுத்தால் கேப்சிகம் ரைஸ் ரெடி ஆகிடும். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு சாதத்தை போட்டு கலரலாம். நல்லா ஒயிட் ரைஸ் தெரியாத அளவுக்கு நல்லா கலந்து விடணும்.
நல்லா கலந்து மேலாக நெய் விட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா பரிமாறும் போது கம கமன்னு இருக்கும். Capsicum Rice சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. கம கமன்னு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.